ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வீடியோவில் காமிச்சிருப்பாங்க. இந்த யானை வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக கட்டி வச்சிருக்குது. இதை பாருங்க. இப்போ நம்ம அங்கேருந்து தான் வந்தோம். அது இறங்குறாங்க பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து தான் வந்தோம். அதே மாதிரி இந்த சபரிமலை புல்மேட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ரெகுலராக சொல்லதான் சுகர் இருக்கிறவங்க, அப்புறமா பிபி இருக்கிறவங்க, ஹார்ட் பேஷண்ட்டு இதெல்லாம் வரக்கூடாதுன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதெல்லாம் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. யார் வேணால் வரலாங்க பொறுமையாக. இப்போ நார்மலாக ஒரு ஆறு மணி நேரத்தில் ஆறரை மணி நேரத்தில் ஏறிடலாங்க. கூடி முடியாதவங்க பத்து மணி நேரம் ஆக போகுது, அவ்வளோதான். பொறுமையாக நான் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக ஏறினா ஒரு பத்து மணி நேரத்தில் கூட பொறுமையாக வரலாம். எழுபது வயசு ஆளும் வராங்க, ரொம்ப உடல் பருமனாக இருக்கிறவங்க கூட வராங்க. எனக்கு முன்னாடி ஃபோட்டோ எடு வீடியோ எடுக்கல, அது தப்பாயிடும்னு சொல்லிட்டு. ரொம்ப வெயிட்டில் வெயிட்டாக இருந்தார் அவர். எல்லாமே கஷ்டம் நடந்து தான் வராரு. கொஞ்சம் மனதைரியம் இருந்தால் போதும், அவ்வளோதான். சிங்கிளாக வந்தால் போர் அடிச்சிடும். ஒரு மூணு பேராக வந்தால் பெட்டர், அவ்வளோதான். மற்றபடி பெரிய விஷயம்லாம் கிடையாது. தண்ணி அதோ இப்போ தண்ணி இதுக்கு முன்னாடி வீடியோ காமிச்சேன், தண்ணி அங்கே இருக்கும். இதுக்கப்புறமா ஒரு இடத்துல தண்ணியும் இருக்கும். அதே மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் போனீங்கன்னா சாப்பாடும் இருக்கும். அந்த கேரளா கஞ்சி சாதம் கிடைக்கும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வேணா ஆரஞ்சு குளுக்கோஸு அந்த மாதிரி எதாவது வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெட்டர், அவ்வளோதான். மற்றபடி பெருசாலாம் இல்லைங்க. நிறுத்தி நிதானமாக போகலாம், வரலாம். வெள்ளையங்கிரி கம்பேர் பண்ணும்போது டஃப் கிடையாது.